சிரிப்பை கட்டுப்படுத்த முடியல. இந்த சங்கிக மூக்குடைப்பு விடுவதை பார்த்துட்டு அவ்வளோ ஒரு சிரிப்பு வயிற்று வலியே வந்துடுச்சு. உளுந்து உளுந்து சிரிச்சிட்டு இருந்தேன். நீங்களே அந்த வீடியோவை பாருங்க கொஞ்சம்.
அவர்களுக்கு வணக்கம். அரசு பள்ளி மாணவர்களாகிய எங்களுக்கு முன்மொழி கொள்கை கல்வி கற்க உரிமை இல்லையா? ஏழை மாணவர்களாகிய எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்க அனுமதி கூறுங்கள். இப்படிக்கு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியம் தெற்காத்தநல்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி மாணவர்கள்.
வணக்கம். எனது பெயர் ஆர் மாரிச்செல்வம். எனது பிள்ளைகள் ஊராட்சி தெளிச்சாத்தனூரில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறார்கள். நேற்று பள்ளிக்கு வந்த குழந்தையை பிஜேபியை சேர்ந்த ஜெகதீஸ்வரன் என்பவர் அழைத்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பேச சொல்லி வாயை சக்கி சொல்லியிருக்கிறார்.
பாருங்க, பிஜேபி சேர்ந்த வைத்தீஸ்வரனும்
பிள்ளை விவரம் தெரியாத காரணத்தினால் அவர்களோடு நின்று இந்த மாதிரி மும்மொழி கொள்கைக்கு எதிராக கோரிக்கையாக முதல்வருக்கு வைத்திருக்கிறார். அது வந்து பிஜேபி முழுக்க முழுக்க பிஜேபி கையாளத்தனம். நேரடியாக அரசியல் பண்ண முடியாத காரணத்தினால் பிள்ளைகள் குழந்தைகளை வைத்து அரசியல் பண்ண நினைக்கிறார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த வீடியோவில் இருக்கும் நடுவில் இருக்கும் என்னுடைய மகளுக்கும் எனக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் இந்த மும்மொழி கொள்கையை பற்றிய எந்த இதுவும் எந்த உடன்பாடும் கிடையாது.
தொடர்பும் எந்த தொடர்பும் இல்லை.
இது முழுக்க முழுக்க பிஜேபி காரர்களின் சதி வேலை. பள்ளிக்கு வந்த குழந்தையை இப்படி பண்ணுவது அநாகரிகமற்ற செயல்.
சதி வேலை.
இதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எங்க போட்ட மும்மொழி கொள்கை வீடியோ எல்லாரும் பார்த்திருக்கீங்க. அது எங்களோட விருப்பம். அதுதான் சொன்னோம். இதனால எங்க பள்ளிக்கும் பள்ளி ஆசிரியருக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் எந்த சம்மந்தமும் இல்லை. எங்க விருப்பத்தை தான் சொன்னோம். எங்களுக்கு வேணும், அதனால சொன்னோம். நன்றி.
பாத்தீங்களா நண்பர்களே, அந்த குழந்தைங்களும் கடைசியா வந்து ஸ்டேட்மெண்ட் பண்ணிருச்சு, என்னோட விருப்பத்தை தான் நாங்க சொன்னோம் அப்படின்ட்டு. அவங்க பெற்றோரும் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. சங்கிங்கன்னாவே நாகரிகமற்ற கீழ்த்தரமான அரசியல் தான் பண்ணுவாங்க என்பதற்கு நம்ம வந்து பல்வேறு உதாரணங்களை கொடுத்துட்டோம். மீண்டும் மீண்டும் வந்து அவங்க வந்து இந்த திணிப்பு வேலையை எப்படியெல்லாம் தந்திரம் பண்ணி அந்த குழந்தைகளை பேச வச்சிருக்காங்க. பெற்றவர்களுக்கு விருப்பமே இல்லை, ஆனா அந்த சங்கிகள் வந்து குழந்தைங்களை ஏமாத்தி பேச வச்சிருக்காங்க. சரி, நம் குழந்தைங்க எடுக்கிற முடிவு சரியா இருக்குமா? இந்த மொழி குறித்தோ பாடத்தோட கல்விக் கொள்கை குறித்தோ குழந்தைகள் எடுக்கிற முடிவு சரியா இருக்குமா என்று அரசாங்கமே 18 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு தான் வந்துட்டு வாக்குரிமையவே கொடுத்துருக்கு. 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் திருமணமே பண்ணணும். பெண்களுக்கு 18 வயசு, ஆண்களுக்கு 21 வயசு என்று அரசாங்கமே சட்டம் வந்திருக்குது. ஏன் இந்த வயசை நிர்ணயம் பண்றாங்க? அப்பதான் அவங்களுடைய மூளை வளர்ச்சி அடையும், அப்பதான் அவங்க வந்து தன்னோட முடிவுகள் எதையும் சரியாக எடுக்க முடியும் என்று அரசாங்கமே வந்து நிர்ணயிச்சுட்டு, இப்போ குழந்தைங்க கிட்ட போயிட்டு உங்க கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறது எந்த விதத்துல இதெல்லாம் நியாயம்? சிரிப்பா இருக்குது. இப்படி எல்லாம் மூக்கு அறுபடுறாங்க. எத்தனை முறை நம்ம கண்டிக்கிறது? நம்ம ஏற்கனவே வந்துட்டு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த கடவுளை எந்த அப்பா அம்மா வந்து எந்த தெய்வத்தை வணங்குறாங்களோ அதை தான் வந்து பிள்ளைங்களும் வந்து வணங்குவாங்க. ஏன்னா பிள்ளை அப்பா அம்மா வந்து சின்னதுல இருந்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடு. இப்போ இந்து கடவுளை வணங்க சொன்னா இந்து கடவுளை வணங்குவாங்க, இஸ்லாமிய கடவுளை வணங்க சொல்லி அப்பா அம்மா என்ன வழிபாடு பண்றாங்களோ அதுதான் பிள்ளைங்க வணங்குவாங்க. அது மாதிரி கிறிஸ்தவ கடவுள் வீட்டுல வளர்ற குழந்தைங்க கிறிஸ்தவ கடவுள் வழிபாடு பண்றாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பிறப்பால் வந்து அனைவரும் நாத்திகர்களே என்று ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அந்த வீடியோ கூட நீங்க பாத்துக்குங்க. அது வந்து இதுக்கும் பொருந்தும். பெற்றவர்கள் ஆசிரியர்கள் எதை சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்களோ அப்படிதான் பிள்ளைங்களோட வளர்ச்சியும் இருக்கும். அப்படி இருக்கும்போது குழந்தைங்க கிட்ட போயிட்டு இது சரியா ஒரு மொழி கொள்கையை குறித்து முடிவெடுக்கக்கூடிய அந்த புரிதல், அந்த அறிவு இந்த வயசுல குழந்தைங்களுக்கு வந்திருக்குமா? என்ன இது கூடவா தெரியாது இந்த பிஜேபி காரங்க சங்கிகளுக்கு? இதுக்குத்தான் அதுங்களை போட்டு நாங்க சங்கி சங்கி சங்கின்னு போட்டு பொழந்து எடுக்கிறோம். அப்பயும் உங்களுக்கு எல்லாம் அறிவே வர மாட்டேங்குது. முட்டாள்தனமாவே தான் போய் போய் யோசிக்கிறாங்க. இந்த காணொலியை பார்க்கறவங்க உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.